Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
எடப்பாடியை சுற்றி சுழலும் அரசியல் களம், மீண்டும் இணையும் அதிமுக பாஜக. Ttv தினகரன் சொல்லும் கூட்டணி கணக்கு, யாருக்கு பயம்? மோதிக்கொள்ளும் K N Nehru, S P Velumani. ரொம்ப நாட்களுக்கு பிறகு மீண்டும் தமிழக அரசியல் களம் அதிமுக சென்ட்ரிக்கா நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளும் எடப்பாடி பழனிசாமியை மையப்படுத்தி மீண்டும் ஒரு எதிர்புதிரான அரசியல் மீண்டும் பேச தொடங்கி அதிமுக மீண்டும் ஒன்றிணையுமா, பாஜகவோட மீண்டும் அதிமுக கூட்டணி வைக்குமா அப்படின்னு எடப்பாடியையும் அதிமுகவையும் சார்ந்து அரசியல் களம் மாறி இருக்கு. இவ்வளவு நாளா aadhavarjuna மற்றும் விசிக சம்பந்தமாவே இருந்த தமிழக அரசியல் களம் ஒரு வழியா விசிகலேருந்து நான் முழுசா விலகிறேன் அப்படின்னு aadhavarjuna அறிக்கை விட்டதுக்கு பிறகாக அது தணிஞ்சு இப்போ edappadipalanisamy பக்கமும் அதிமுக பக்கமும் அரசியல் களம் நகர்ந்திருக்கு. இதை காலையில பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி வச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமைச்சர் K N Nehru. K N Nehru Edappadi Palaniswami அவர்களை விமர்சிச்சு ஒரு மிக நீண்ட பயம் பயம் பயம், எதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு பயம்னு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் போட்டிருந்தாரு. மோடி என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், ஐடி ரைடு என்றால் பயம், சிபிஐ என்றால் பயம், வருமான வரித்துறை என்றால் பயம்னு எக்கச்சக்கமா என்னெல்லாம் பயம் அப்படின்னு போட்டுட்டு சீன பெருஞ்சுவரை விட நீ நீளமா அவருக்கு வந்து நிறைய பயம் இருக்கு, இன்னும் லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு கே என் நேரு எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டை வெளியிட்டது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா காலையில ஆரம்பிக்க தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு Ttv தினகரன் இடையில கொடுத்த பேட்டி இன்னும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையையும், உண்மையாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்பவும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில Ttv தினகரன் பேசியிருக்காரு. Ttv தினகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, edappadipalanisamy திமுகவோட ஒரு கள்ள உறவுல இருந்துகிட்டே இருக்காரு. உதயசூரியன் ஜெயிக்கணுங்கிறதுனாலயே இருபத்தி நாலு மக்களவை தேர்தல்ல அவர் போட்டியிட்டார். ஒருவேளை அதிமுக மட்டும் நிக்கல அப்படின்னா கண்டிப்பா நாங்க சில இடங்கள்ல ஜெயிச்சிருந்திருப்போம். திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் உதயசூரியனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு மறைமுகமா எம்ஜிஆர் அவர்களாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களாலும் உருவாக்கப்பட்ட இரட்டை இலையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் கூட்டணி சம்பந்தமான பேச்சு அப்படிங்கிறது நகருது. ஆஹ் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்பை அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க என்னதுன்னு மூவ்மெண்ட் தெரியுதா அப்படின்னு கேட்கறதுக்கு நிச்சயமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத Ttv தினகரன் சொல்றாரு. இந்த அதிமுக பொறுத்த வரைக்கும் annamalai அதிமுக உடைக்க பாக்குறாரு, இங்க ஒரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்க பாக்குறாரு. நார்த்ல எப்படி நடக்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமியையும் அண்ணா அதிமுகவையும் வந்து பாஜக வந்து கிரியேட் பண்ணி ரெண்டா உடைச்சு மாநில கட்சியான அதிமுக வந்து பலகீனப்படுத்திட்டு அந்த இடத்துக்கு பாஜக வரணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தான் இவ்வளவு நாள் வரைக்கும் பேசப்பட்ட அதிமுக மற்றும் பாஜக சார்ந்த விஷயங்களா இருந்தது. ஆனா Ttv தினகரன் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னைக்குமே அதிமுக அழியணும்னோ இல்லைன்னா பலகீனப்படணும்னோ பாஜக நினைச்சதே கிடையாது. அது தமிழக பாஜக தலைவர் Annamalai யா இருக்கட்டும், இல்ல எந்த தமிழக பாஜக தலைவர்களா இருக்கட்டும், இல்ல டெல்லியில இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே திமுகவை அழிக்கணும்னா அதிமுக பலமா இருக்கணும் தான் நினைக்கிறாங்க. சொல்ல போனா எங்களை நேர்ல பாக்குறப்பெல்லாம் கூட அதை தான் சொல்றாங்க, அதிமுக வந்து பலமா இருக்கணும் திமுகவை எதிர்த்து நிக்கிறதுக்கு அப்படிங்கறத தான் சொல்றாங்க. இதுக்கான முயற்சிகள் பண்றாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அதிமுக வந்து நல்ல பலமா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்றாங்க அப்படின்னு Ttv தினகரன் சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற Ttv தினகரனுடைய அந்த டைலாக் மூலமா, இல்ல பின்னாடி ஏதோ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கோ, அதிமுகவை இணைக்கிறதுக்கு பாஜக ஏதாவது செயல் திட்டங்களை வச்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு சந்தேகங்கள் இருந்தது. அது ஓபிஎஸ் அவர்களா வச்சா இருக்கட்டும், Ttv தினகரன் அவர்களா இருக்கட்டும், சசிகலா அவர்கள், இது எல்லாத்துக்குமே பின்னாடி பாஜக வந்து இவங்களெல்லாம் இயக்குறாங்க. கண்டிப்பா இருபத்தி ஆறுல திமுகவை எதிர்க்கணும்னா ஒரு வலிமையான அதிமுக வேணும். அதுக்கான வேலைகளை வந்து கண்டிப்பா பாஜக செய்யறாங்க. annamalai இருக்காரோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா ஒரு ஒன்றிணைந்த பலமான அதிமுக தலைமையில இல்ல அதிமுக உருவாக்கி பேக்ரவுண்ட்லயாவது பாஜக வேலை பார்ப்பாங்க. அந்த கூட்டணியில இல்லைன்னாலும் திமுகவை எதிர்த்து பலமான அதிமுகவை உருவாக்கக்கூடிய வேலையை பாஜக செய்யதான் போறாங்க, கூட்டணியில இருந்தாலும் இல்லைனாலும் அப்படிங்கிறது சமீப காலமாவே தமிழக அரசியல்ல பேசுபொருளா இருந்தது. அது இன்னும் கொஞ்சம் அந்த சந்தேகத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையிலையும் உண்மையாவே இது போறையான வேலை நடக்குது போலப்பா அப்படிங்கிறத யோசிக்க வைக்கக்கூடிய அளவுல தான் Ttv தினகரன் பேசியிருக்காரு. அங்க வந்து முயற்சி பண்றாங்களான்லாம் எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா அதிமுக ஒற்றுமையா இருக்கணும், பலமா இருக்கணுங்கிறது தான் தமிழ்நாடு மற்றும் பாஜக தேசிய தலைமையுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இருந்தால்தான் வெற்றி வாய்ப்புங்கிறது அதிகம், இல்லைன்னா கண்டிப்பா edappadipalanisamy நான் முன்னாடி சொன்ன மாதிரி இருபத்தி ஆறுக்கு பிறகாக அதிமுக அப்படிங்கிறது இருக்காது, அழிச்சிருவாரு, மூடு விழா நடத்திடுவாருன்னு நான் சொன்னது கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு Ttv தினகரன் சொல்றாரு. Ttv தினகரனுடைய பேச்சுல நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான சாத்திய கூறுகள் இருக்கிறத Ttv தினகரன் உறுதிப்படுத்தி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
Thirumavalavan விஷயம் மீண்டும் வந்து இன்னைக்கும் கிளப்பப்பட்டது Ttv தினகரன் அவர்கள் கிட்ட. அதுக்கு Ttv தினகரன் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே வந்து thirumavalavan ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஆணித்தரமா பேசக்கூடிய ஒரு தலைவர். ஆனா சமீப காலமா அந்த விஷயத்துல அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருந்தது. மனக்குழப்பம், சூழல் குழப்பம், ஒரு குழப்பமாவே இருந்தாரு. ஒரு தெளிவான பேச்சு இல்லை. இதுதான் அவரை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணி எல்லாரும் அவரை நோக்கி பேசுறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. இதை முளையிலேயே அவருக்கு கிள்ளி இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களை அப்படின்னு சொல்லி thirumavalavan குறித்து Ttv தினகரன் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வச்சிருக்க வேண்டிய thirumavalavan இவ்வளவு தூரம் வளர விட்டதுதான் thirumavalavan மீது ஊடகங்கள் மற்றும் மற்ற அரசியல்வாதிகளுக்கு சந்தேக பார்வையை வலுப்படுத்துனது அப்படிங்கிறது Ttv தினகரனுடைய ஒரு கருத்தா இருக்கு. காலையில பயம் லிஸ்ட்டை வெளியிட்டார் இல்லையா கே என் நேரு, அந்த கே என் நேருக்கு பதில் சொல்ற மாதிரி எஸ்பி வேலுமணி பதிலுக்கு அவரு ஒரு அறிக்கையை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா வெளியிட்டிருக்காரு. அவரும் நிறைய பயத்தை வந்து பட்டியலிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீட் என்றால் பயம், டங்ஸ்டன் என்றால் பயம், மேகதாது என்றால் பயம்னு, சட்டப்பேரவை என்றால் பயம், அதுலயும் நேரலை என்றால் இன்னும் பயம்னு எக்கச்சக்கமா அவரும் நிறைய பயத்தெல்லாம் லிஸ்ட் எல்லாம் போட்டிருக்காரு. கே என் நேரு அவர்களை வந்து பம்மல் நேரு, பம்மல் நேரு, பயம், பம்மல் இந்த வார்த்தையை தான் வந்து பயன்படுத்தியிருக்காரு. கே என் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. அதாவது தம்பி உயிரிழந்ததற்கு பிறகு பத்து வருஷம் பயந்து வெளியில வராம இருந்தது யாருங்கிறது திருச்சி மக்களுக்கும் தெரியும், மற்ற அரசியல் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாதது என்னங்கிறதும் தெரியும். அவங்களுடைய அமைச்சரவையில இருந்த ஒருவரே முப்பதாயிரம் கோடிக்கு மேல குடும்பத்துல இருக்கிறவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன ஆடியோ ரிலீஸ் ஆனுச்சு. அது யாருன்னு தைரியம் இருந்தா இந்த பம்மல் நேருவால சொல்ல முடியுமான்னு. சோ அடுக்கடுக்கா பல கேள்விகளை எஸ்பி வேலுமணி கே என் நேருக்கு எழுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீண்டும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமியையும் ஒன்றிணைந்த அதிமுகவா பாஜக அதிமுக மீண்டும் கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி அரசியல் களம் அதிமுகவை நோக்கி திரும்ப தொடங்கி இருக்கு. அதாவது ஆஹ் தவெக, விசிக, aadhavarjuna அப்படிங்கிற சூழல் மாறி திரும்பவும் அதிமுக சென்ட்ரிக்கா மாறி இருக்கு. இதற்கு edappadipalanisamy Ttv தினகரனுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? வழக்கம் போல அவங்கெல்லாம் வந்து அதிமுகவே கிடையாது, நாங்கள் தான் அங்கீகரிக்கப்பட்ட அதிமுக அப்படின்னு சொல்ல போறாரா? நாங்க கண்டிப்பா இருபத்தி ஆறுல மெகா கூட்டணி அமைச்சு வெற்றி பெறுவோம்னு சொல்ல போறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா இதுக்கெல்லாம் சேர்த்தும் இன்னைக்கு Ttv தினகரன் பதில் சொல்லிட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு edappadipalanisamy சொல்றாரு. அவர் பாஜக இல்லாம யாரு கூட கூட்டணி அமைச்சாலும் சரி அது மெகா கூட்டணி கிடையாது. மெகா கூட்டணி முதல்ல அவரால் அமைக்கவும் முடியாது. மெகா கூட்டணி அப்படிங்கிறது அவர் அந்த கட்சி பலகீனம் அடைஞ்சுக்கிட்டே போறத கட்சிக்காரர்கள் கிட்ட மறைக்கணுங்கிறதுக்காகவும் அவங்கள உத்வேகப்படுத்தணுங்கிறதுக்காகவும் edappadipalanisamy பயன்படுத்தக்கூடிய ஒரு மாயாஜால வார்த்தைகள் மாதிரியான வார்த்தைகள் தான் இந்த மெகா கூட்டணி அப்படிங்கிறதுலான்னு Ttv தினகரன் சொல்லியிருக்காரு. கே என் நேருவுக்கு பதில் சொல்லியிருக்காரு எஸ்பி வேலுமணி. Ttv தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ என்ன பதில் சொல்ல போறாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.